Done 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 done. Hi hello மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மெரினா பீச்சுக்கு. அதாவது மெரினா பீச்சுனால எம்ஜிஆர் சமாதி, அம்மா சமாதி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்போது மெரினா பீச்சுனாலே குட்டி கோவாவாக ஆக்கிட்டாங்க. அந்த பக்கம் பாருங்களேன், சூப்பர், வேறு லெவல். என்ட்ரன்ஸ் வந்தோம். வந்துட்டு இப்படி போகலான்னு பார்த்தோம். இந்த பக்கம் டால்ஃபின்னு, அந்த சிப்பி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், டால்ஃபின் வந்து அழகாக சூப்பராக, எப்படி சொல்கிறது, அந்த தண்ணி ஃபால்ஸ் வைக்கிற, வாட்டர் ஃபால்ஸ் வைக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் அப்போ அது போட்டு வைக்கல. அப்புறம் சிப்புக்குள் முத்து மாதிரி நான் போய் அந்த சிப்புக்குள்ளே உக்காஞ்சேன். முத்தாட்டம். ஆனால் நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஆனால் அந்த சிப்பி இருக்குது. நீங்கள் போய் அந்த சிப்பியில் உக்காஞ்சி ஒரு ஃபோட்டோ பிடிங்க, சாங் பாடுங்க, எது வேணால் பண்ணுங்கள். அது ஒரு ஜாலி மூமெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனோம். அது மட்டும் இல்லைங்க, பிளாக் கலர் கார்பெட் மாதிரி நீட்டாக ஃபுல்லாக அந்த பீச் வரைக்கும் போட்டிருக்காங்க. நாங்கள் மணலில் நடக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தோம். ஆனால் வந்து அதை நான் வீடியோ எடுக்கலை. மாற்றுத்திறனாளிகள் அவங்கெல்லாம் சூப்பராக வரலாங்க. அந்த அளவுக்கு வீல் சேரு, வண்டி எல்லாம் வச்சுருக்குறாங்க. அழகாக அங்கே போய் நம்ம வாட்டர் வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் பூங்கா மாதிரி அமைச்சிருந்தாங்க. நாங்களும் ஊஞ்செல்லாம் ஆடி ஜாலியாக ஃபன் பண்ணோம். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், போய் பாருங்கள். சின்ன பசங்களுக்கு தனியாக ஒரு இடம், பெரியவங்களுக்குன்னு தனியாக இடம். சூப்பராக இருந்தது. ஆனால் சின்ன பசங்க விடவே இல்லை பெரியவங்களுக்கு. அவங்கக்கிட்டே கெஞ்சி கெஞ்சி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், அந்த பார்க் மாதிரி அமைச்சிருக்காங்க, அதை பாருங்கள். ஆனால் நான் ஜாலியாக தான் விளாடினேன். நான் கேட்டேன், அம்மா பெரியவங்க விளாடுறது இது, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு ஊஞ்சல் மட்டும் ஆடினேன். ஆனால் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நாள் கழித்து போனோம், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹார்ட் மாதிரி போட்டு அழகாக எல்லோரும் காதல் கோட்டை விளாட்ற மாதிரி விளாட்றாங்க. ஆனால் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, எடுக்க முடியல. இருந்தாலும் நான் ஒரு ஸ்டில் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இதெல்லாம் இருந்துச்சு. பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்கா? பீச்சை சுற்றி பாருங்கள். மெரினா பீச்சுக்கு வராதவங்க சுற்றி பாருங்கள். இந்த பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நாங்களும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டோம். இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்றதை நான் கேட்கல. அவங்க வந்திருந்தாங்க, அவங்க கிட்ட கேட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் பீச்சில் போய் நனையலான்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வரல. நானும் ரெண்டு பசங்க, என் அண்ணன் பசங்க, எங்கள் அண்ணி மட்டும்தான் போயிருந்தோம். அவங்கெல்லாம் வீடியோவில் எடுக்கலை. நான் மட்டும் எடுக்க சொல்லிவிட்டு நான் மட்டும் அப்பப்போ ஷார்ட் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். சாரீ வேறு கட்டிட்டு போயிட்டேன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. இல்லைன்னா வந்து ஜாலியாக இருந்திருக்கலாம். அப்புறம் இறுதியாக வந்து எல்லாம் முடிச்சுட்டு சரி லைட்டு வெளிச்சத்தோடு ஒரு வியூ காட்டலாமேன்னு உங்களுக்காக எடுத்தேன். சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் போய் கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பீச்சு. சரியான கூட்டங்க, நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. என்ஜாய் பண்ணலாம். குட்டி கோவா போய் பார்த்துட்டு வாங்க. நான் இனிதே விடை பெறுகிறேன். பாய். இவ தான் என் பொண்ணு. லாஸ்ட்டாக அந்த மாதிரி எட்டி பார்த்துட்டாங்க வீடியோவில். பாய். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது Maavu kadai YouTube channel.